ஓம் நமோ நாராயணாய. திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நாளை ஏப்ரல் பதினைந்து, சித்திரை மாதம் பிறந்து முதல் திங்கட்கிழமை, தமிழ் மாதம் பிறந்து முதல் திங்கட்கிழமை என்று யார் ஒருவர் திருப்பதி ஏழுமலையானை மனதார நினைக்கின்றார்களோ, மனதார அவரை வழிபடுகிறார்களோ, அவர்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகிக் கொண்டே இருக்கும். இது கொங்கண சித்தரின் சூட்சமமான ஓலைச்சுவடியில் இருந்த ரகசியம். நான் தொடர்ந்து இந்த நாளில் திருப்பதியில் தரிசனம் செய்து என்னையும் என்னை சார்ந்தவர்கள் பல பேரோட வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்கள் கிடைச்சது. நாளை வாய்ப்பிருப்பவர்கள் திருப்பதி தரிசனம் செய்யுங்கள். குருஜி, நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், திருப்பதி தூரமா இருக்கேன், என்ன பண்ணலாம்? திருப்பதி ஏழுமலையானை ஏழுமலை ஏறிதான் வழிபட வேண்டும் என்ற அவசியமில்லை. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டாலே அதே பலனும் பயனும் கிடைக்கும். நாளை நீங்கள் காலை பன்னெண்டு மணிக்குள்ள, மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கொடிமரத்தை வணங்கி கருடாழ்வார்கிட்ட உங்களோட செல்வ வேண்டுதலை வச்சு பெருமாளோட திருவடியிலிருந்து பெருமாளை பார்த்து வணங்கிட்டு கோயில்ல கொடிமரத்துக்கு பக்கத்தையோ தலை விருட்சத்துக்கு பக்கத்துலையோ உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணாய திருப்பதி ஏழுமலையான் பக்கத்திலேயே உட்கார்ந்து சொல்றீங்க, கொங்கண சித்தர் பக்கத்திலேயே உட்கார்ந்து சொல்றீங்கன்னு நினைச்சுக்கிட்டு நூத்தி ஆறு முறை ஜபம் செய்யுங்கள். அதற்கப்புறம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ஜபம் செய்துவிட்டு துளசி அதற்கப்புறம் சாப்பிட்டுட்டு மீண்டும் வந்து கொடிமரத்தை கட்ட சாஷ்டாங்கமா விழுந்து வேண்டிட்டு, இனி ஒவ்வொரு மாதமும் நான் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை பெருமாளை வழிபடுவேன், திருப்பதி ஏழுமலையானை வழிபடுவேன், எனக்கு வெற்றி கிடைக்கும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வீட்டுக்கு போய் பதினோரு ரூபா காசை ஏழுமலைக்கு திருப்பதிக்கு விரைவில் வரப்போறேன்னு காணிக்கையை முடிச்சு வச்சிருங்க. எப்ப திருப்பதி போறீங்களோ அப்ப கொண்டு போய் இந்த காணிக்கையை திருப்பதி ஏழுமலையானுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு பரிகாரத்தை சொல்றேன், நிறைய பேர் இதை கவனிக்கிறது இல்லை. ஆனா இந்த வழிபாடு சொந்த வீடு அமைஞ்சிருக்கு, திருமணம் நடந்திருக்கு, வெளிநாடு போயிருக்காங்க, தொழில் தொடங்கி பெரிய அளவில் வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க. நீங்க என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ வேண்டி செய்யுங்க. இந்த வழிபாடுகள் செய்ய செய்ய திருப்பதி போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், அவரோட அருள் கிடைக்கும். அவர் அருள் கிடைச்சா என்ன, எல்லாமே கிடைக்கும். இந்த வாய்ப்பை நாளை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவரும் அனைத்து விதமான செல்வங்களையும் நிச்சயமாய் பெற முடியும். எல்லாம் வல்ல கொங்கண சித்தரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து ஏழுமலையானின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? ஏழு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் இலங்கை வர இருக்கின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கையிலும், மே ஒன்றாம் தேதி சிங்கப்பூரிலும், மே ஐந்தாம் தேதி மலேசியாவிலும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க.